இப்போது சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து சனி இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கார். வர்ற ஏப்ரல் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருப்பார். உத்திரட்டாதிக்குள்ளே போகிற சனி மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி அவ்வளவு நல்ல வேலையை செய்யலை, சில பிரச்சனைகளை தான் அவங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கார். அதாவது மகம் நட்சத்திரக்காரர்கள் திருமணத்துக்கு காத்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. திருமணம் நடக்கும், திருமணம் கொடுக்காமலாம் இல்லை, திருமணத்துக்கு அவர் இடைஞ்சலும் பண்ண மாட்டார், திருமணத்தை நடத்தி கொடுப்பார். ஆனால் அந்த திருமண விஷயங்களை அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.